Sri குருப்பியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள் இரவு சுமார் ஒன்பது ஐந்து மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திர நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகிறது, கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். குருவானவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போறார். அங்கிருந்து அவருடைய பார்வையை ராசியின் மீதும் மூன்றாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் இதுல பதிய வைக்க போறார். சனியானவர் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அவருடைய பார்வை எட்டு, பனிரெண்டு மற்றும் மூன்றாம் பாவகங்கள்ல விழுது. ஏழாம் இடத்தில் ராகு, உங்களுடைய ராசியிலேயே கேது. இதுதான் உங்களுடைய கிரக அமைப்பு.
தொழில்ல ஏற்கனவே ஒரு மாற்றத்தை கன்னிராசி என்பர்கள் பார்த்திருப்பீங்க. அந்த மாற்றம் இருந்தாலும் அதன் மீது ஒரு பற்று இல்லாம இருந்திருக்கும். இது நமக்கு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடயே இருப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் சனி அமர்வு அப்படிங்கிறதே தொழில்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைச்சு கொடுத்துரும். இது எல்லாமே கொடுக்கும். ஆனா சனி அங்கிருந்து அவருடைய பார்வையை எட்டு பனிரெண்டாம் இடங்கள்ல பதிக்கும் பொழுது எதுவுமே ஒரு நிரந்தரமா இருக்கா மாதிரி நமக்கு எண்ணத்தை கொடுக்க மாட்டார். இதை சாதகமாக்குறது அப்படிங்கிறது குருவின் பெயர்ச்சி. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். இது நிலைதானா அப்படிங்கிற சந்தேகத்திலிருந்து வெளிவந்து அவர்கள் இதுதான் அப்படின்னுவாங்க. இது வேலைன்னு மாத்திரம் இல்ல, குடும்பத்திலயும் இதே அமைப்பு தான். பிரச்சனைகளோடு இருந்த விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தீர்வுக்கு வர ஆரம்பிக்கும். ஆரோக்கிய தொந்தரவுகள்ல இருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு. ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அதுல இருந்து ஒரு ரெக்கவரி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால எதுவா இருந்தாலும் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அழகான வருடமாக இந்த வருடம் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. ராசியிலேயே கேது அமர்வு அப்படிங்கிறதுனால எதிலுமே ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு தள்ளி நின்னு பாக்குறது, உங்களுடைய பொருளாகவே இருந்தாலும் அதன் மீது ரொம்ப பற்றுதல் இல்லாம இருக்கிறது, இன்ட்ரெஸ்ட் குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரி இருந்திருப்பீங்க. இப்ப இதெல்லாம் குருவின் பார்வையினால கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உங்களுக்குள்ள அதுவே ஒரு மெச்சூரிட்டியா டெவலப் ஆகும். அதன் மூலமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் பண்ணுவீங்க. மனதில் தெளிவு பிறக்கக்கூடிய அமைப்பு. இதுதான், இது கரெக்ட், இது இல்ல, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு தெளிவு, ஒரு தீர்மானம், இதெல்லாம் எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குருவின் பார்வை ராசியில் விழுந்து கேது அந்த இடத்துல இருக்கிறதுனால ஏற்பட போகுது. ஏழாம் இடத்தில் ராகு அமர்வு, இது மட்டும்தான் கொஞ்சம் உங்களை வந்து சங்கடப்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்த வாய்ப்புண்டு. இல்ல எதிர இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மீது எதிர்பார்ப்பை அதிகமாக வைத்து விடுவாங்க. அந்த எதிர்பார்ப்பை நீங்க பூர்த்தி செய்யணும்னே அதிகம் மெனக்கிட வேண்டிய அமைப்பு. இந்த மாதிரி சில சங்கடங்கள்லாம் இந்த ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய ராகு கொடுத்துருவார். ஆனா அதே நேரத்துல தொழில் அமைப்பையும் இந்த ராகு ஏழாம் இடத்திலிருந்து அமைத்து கொடுப்பார் நிறைய பேருக்கு. இந்த தொழில் அப்படிங்கிறது தொடங்கும் பொழுது உங்களுடைய உங்களுடைய எது என்னால முடியும் அப்படிங்கிறத ஒரு தீர்மானம் செய்து விட்டு நீங்க தொடங்கணும். அகலக்கால் வைப்பது அப்படிங்கிறத செய்யாம ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்ல ஒரு தொழில் ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்றது, அந்த எண்ணத்தோடு ஒரு தொழிலை தொடங்குறது அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல வர்றது ஒரு தொழிலமைப்பை ஏற்படுத்துறது. அதே மாதிரி ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறது. இது எல்லாமே உங்களுடைய வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அற்புதமாக இருக்க போறது.
இந்த ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொட்டீனா என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதெல்லாம் வந்து ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் மாறினீங்க அப்படின்னாலே உடம்பு கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால எதெல்லாம் பண்ணணுமோ அந்த வேலைகள்லாம் கரெக்டா பண்ணணும், ரொட்டீனா பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவோடு இருங்க. கன்னிராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னா சரபேஸ்வரரை வழிபடுவது. இந்த சரபேஸ்வரர் அப்படிங்கிறவர் உங்களை ரெக்கவரி அப்படிங்கிறத கொடுப்பார். அது வந்து ஆரோக்கியமா இருக்கட்டும், இல்ல ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவது, ஆரோக்கிய சம்பந்தமான கோளாறுகள்ல இருந்து வெளியில வர்றது, இது எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா சரபேஸ்வரர். ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல இவரை வழிபடுவது அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மையை கொடுத்துடும். அதே மாதிரி இல்லங்கள்ல ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சொல்றது, அனுமன் சாலிசா இதை படிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு மனது உறுதியை அதிகரிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கான வழியை அமைத்துக் கொள்ளக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. வாழ்த்துக்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.